நண்பர்களே, நம்ம வந்து கம்பு காட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. எவ்வளோ நீங்கள் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் இயற்கையான சூழலில் வந்து விவசாயம் வந்து நடந்துட்டு இருக்குது. இப்போது கம்பு வந்து பார்க்குறீங்களா? இதெல்லாம் வந்து கம்பு. இல்லைங்களா? கம்பங்கூழ்லாம் நம்ம குடிக்கிறோம். சில பேர் கம்பு வந்து செடி பார்க்காம நிறையா பேர் இருந்திருப்பீங்கள்ல. இப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் சில பேர் வந்து கம்புனாவே கம்பு கூழு குடிப்பாங்க. ஆனால் கம்போட செடி எப்படி இருக்குன்னு சில பேருக்கு தெரியாது. இதுதான் கம்போட செடி. தண்ணி வந்து பாஞ்சிட்டு இருக்குது. இப்போ கம்புக்கு வந்து இப்போ தண்ணி வந்து விவசாயம் வந்து செஞ்சிட்டு இருக்கிறாங்க. அங்கே ஒரு குட்டி நாய் வேறு, அது வேறு ஒரு ரொம்ப அட்ராக்ஷன் பண்ணுது. எப்படி என்ன பண்ணுது. அதனால் வந்து இதுதான் கம்பு காடு நண்பர்களே. கொஞ்சம் மழை இல்லை, மழை இல்லாதனால எல்லாம் கம்பெல்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சிருக்குது. நம்மளுடைய விவசாயங்கிறது வந்து நம்மளோட தொழில் இல்லை, அது நம்மளுடைய பாரம்பரியம். ஒரு நெல் விதைச்சி பல நெல் நம்ம வந்து மற்றவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லாத்துக்கும் நம்ம சோறு போட்டுருக்கோங்கிறது நம்ம காலரை தூக்கி எப்போவுமே நம்மளால் வந்து சொல்ல முடியும். ஒவ்வொரு விவசாயம் வந்து மக்களுக்கு வந்து நாங்கள் சோறு போட்டுட்ருக்குறோம். இந்த வெயிலில் கூட, இப்போ இந்த இந்த ஷூட் பண்ணும்போது கூட, இந்த வீடியோ எடுக்கும்போது கூட மிகப்பெரிய லெவலில் வெயிலில் வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளுடைய பாரம்பரியம் எப்படி காப்பாற்றப்பட வேண்டும், நம்மளுடைய பாரம்பரிய சொத்து எது அப்படின்னா இயற்கையோ நம்மளோட சொத்து, இயற்கையான உணவு. இது இயற்கையான உணவுன்னா இது வந்து வானம் பார்த்த பூமி மாதிரி வந்து இது சில பயிர் பண்ணியிருக்காங்க நண்பர்களை. இங்கே பாருங்க, இது வந்து மழை இல்லாதனால காஞ்சி இருக்குது இப்போ இந்த கம்பெல்லாம். அதனால எல்லா நண்பர்களும் இதெல்லாம் நீங்கள் எல்லாம் வந்து புரிஞ்சுட்டு இந்த வீடியோ வந்து எல்லா பக்கம் ஷேர் பண்ணுங்க. ஒரு விழிப்புணர்வு மாதிரி வந்து ஒவ்வொரு விஷயத்தை வந்து நாங்கள் எடுத்துட்டு இருக்கோம் எங்களுடைய சேனலில். நீங்கள் பல பக்கம் ஷேர் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அதிகமான பேர் பார்க்க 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 இந்த வீடு இந்த சேனல் வந்து குரோத் ஆகும். குரோத்னா டெவலப் ஆக ஆக இன்னும் நிறையா விஷயத்தை வந்து நம்ம உள்ளே வந்து நாங்கள் போடுறதுக்கு வந்து நாங்கள் முயற்சி பண்ணுறோம். முயற்சி பண்ணி இன்னும் நிறையா விஷயத்தை எப்படி எப்படி நம்ம பண்ணணும், எந்த மாதிரிலாம் பண்ணணும், விவசாயம் எப்படின்னு ஒவ்வொரு பெரியவங்ககிட்டலாம் கேட்டு அவங்கக்கிட்டே அறிவுரையோடு சேர்த்து இன்னும் நம்ம நிறையா போடுறதா முயற்சி பண்ணுறோம். அதனால் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இந்த இதை நான் நம்ம வந்து பயன்படுத்திக்கிறோம். தண்ணி வந்து சும்மா இயற்கையோட போகுது, அழகான இது. இந்த கம்பு செடியெல்லாம் பாருங்க, இன்னும் இப்போ தான் குருத்து விட்ருக்குது, இப்போ தான் குருத்து விட்ருக்குது. அதுக்குள்ள கொஞ்சம் ஒரு சின்ன வண்டு கூட உள்ளே இருக்குது பாருங்க. அதனால் இதெல்லாம் இப்போ தான் குருத்து விடுற காலங்கள் வந்திருக்குது. மழை ஒன்று ரெண்டு மழை பேஞ்சிருந்தா சூப்பராக வந்து இது விளைச்சல் வந்திருக்கும். இந்த கம்பி வேலி வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து தண்ணி வந்து தாண்டி உள்ளே போயிட்டுருக்குது. அது வந்து துவரம் பருப்பு வந்து போட்டிருக்காங்க, விவசாயம் பண்ணியிருக்காங்க. அந்த கம்பி வேலி இருக்கிறதுனால வந்து எங்களால் உள்ளே வந்து போக முடியல. அதில் வந்து சில இடத்துல வந்து கம்பு வந்து தெரியுது. ஒரு இது ரொம்ப அதனால் துவரம் பருப்பு வந்து மிகப்பெரிய லெவலில் அழகான ஒரு சூழல் பாருங்கள், சூப்பராக இருந்திருக்குது. உள்ளே வந்து நம்ம தோட்டத்துக்காரர் வந்து இல்லை, அதனால அவர்கிட்ட வந்து பர்மிஷன் வாங்கி கூட உள்ளே போய் இந்த வீடியோ நம்ம எடுத்துருக்கலாம். சரி, இன்றைக்கி வந்ததுக்கு வெயில் அதிகமாக இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கிறதுக்கு கூட நம்ம முயற்சி பண்ணலாம். அதனால் ஒரு நம்ம இயற்கையான அக்கா கூட ஒன்று பாருங்கள், எவ்வளோ துவைச்சிட்டு இருக்காங்க நீங்கள் பார்க்குறீங்க. அக்கா கூட வந்து துவைச்சிட்டு இருக்காங்க. அது வந்து இயற்கையோட தண்ணி, எவ்வளோ தண்ணி தண்ணி நல்லா இருக்குது, ரொம்ப சுவையாக தான் இருக்குது. ஐயா மாதிரி பாருங்கள், உழைச்சி எப்படி வேர்வையோடு வந்திருக்காரு நீங்கள் பாருங்கள். ஐயா வந்து இந்த தோட்டத்தோட இவர் தான் தோட்டத்துக்காரரு. நாங்கள் வந்து முதல்ல வீடியோ எடுக்கும்போது வந்து ஐயா வந்து வெளியில் இருந்திருக்காரு, நாங்கள் வந்து பார்க்கல. இல்லை ஐயா கிட்ட நாங்கள் கூட நிறையா பேசியிருப்போம். இன்னும் அந்த பக்கம்லாம் நிறையா காடு இருக்குது, இன்னொரு டைம் நம்ம எடுப்போம். ஐயா, நான் உங்கள் பேருங்க ஐயா?
சுப்பிரமணிங்க.
சுப்பிரமணிங்க. நீங்கள் இப்போ கம்பு போட்டிருக்கீங்க.
ஆமாங்க.
ஆனால் கொஞ்சம் மழை வந்துருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா நல்லா இருந்திருக்குங்க.
நல்லா இருந்திருக்குங்க. தண்ணி பாத்தி அடிச்சுட்டு இருந்தால் தண்ணி மாதிரி இருக்குங்க, பாத்தி அடிக்காம விட்டோமுங்க.
பார்த்து அடிக்காமல் விட்டுங்க.
மழை வரும்னு விட்டுருமுங்க.
அதுதான் மழை வராமல் காஞ்சி வெயில் எப்படி அடிக்குது அடிக்குது.
ஆ ஆமாங்க ஆமாங்க. அப்புறம் அந்தெல்லாம் வாழை போட்டிருக்குங்க. அதெல்லாம் நம்மளுது எனக்கு வேலை இல்லைங்க.
உங்களுக்கு தாங்களா? சரிங்க சரிங்க சரிங்க.
குண்டால் நேந்திரம் கதிரி எல்லாம் போட்டிருக்குறேங்க. அப்புறம் இதெல்லாம் கீழே சனப்பை வச்சுக்கிறேங்க.
ம்.
குப்பைக்கு ஓட்டி விட்டுங்க வாழை போடுறதுங்க.
அதனால நண்பர்களை, நம்மளுடைய சேனலை வாட்ச் பண்ணுறவங்கள பாருங்க, இவர் வந்து ஆயிரம் பேருக்கு சோறு போட்டுட்டு இருக்காரு. இவர் தான் விவசாயி. அந்த மாதிரி விவசாயம் வந்து நம்ம காப்பாற்றப்பட வேண்டும். இந்த கவர்மெண்ட்டும் இருக்கட்டும், வேற பொது ஜனங்களுக்கு கூட இருக்கட்டும், விவசாயம் வந்து காப்பாற்றப்பட வேண்டும். மழை இல்லாமல் எப்படி காஞ்சி இருக்குன்னு நீங்க பாக்குறீங்க.
ஆமாம் ஆமாங்க.
இதுக்கெல்லாம் வந்து கவர்மெண்ட் மூலியமா ஏதோ ஒன்று நீங்க இந்த மாதிரி விவசாயத்தெல்லாம் பார்த்து நீங்க வந்து கொடுக்கணும். அதனால வந்து இந்த ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் என்ன சொல்றேன் அப்படின்னா வந்து எப்பவுமே சொல்ற மாதிரி விவசாயம் அப்படிங்கிறது வந்து தொழில் அல்ல, இது நம்மளுடைய பாரம்பரியம். நம்மளுடைய பாரம்பரியத்தை வந்து நம்ம காப்பாத்தி ஐயா மாதிரி இருக்கிறவங்களை வந்து நம்ம காப்பாத்தினாதான் நம்மளுக்கு சோறு, இல்லைன்னா நம்மளுக்கு சோறே கிடையாது. இப்போ ஐயா ஐயாவை உழைச்சாதான் சோறு. இப்போ பாரு, இப்போ கம்பு போட்டிருக்காரு, கம்பு தான் கூழு குடிக்க முடியும். அந்த பக்கம் வாழை போட்டிருக்காரு. இதெல்லாம் வாழைன்னா எப்படி நம்ம எது எது சாப்பிடுவோம்? வாழைக்காய் சாப்பிட முடியுமா? அவரோட உழைப்பு பாருங்க, நீங்க எப்படி வந்திருக்காரு நீங்க பாருங்க. இதுதான் நம்மளுடைய சேனல் வந்து மக்களில் வந்து ஒரு விவசாயத்தை வந்து ஒரு புரட்சி வந்து நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம். நீங்கள் எந்த அளவுக்கு வெளியில் நீங்கள் ஷேர் கொடுக்குறீங்களோ, லைக் கொடுக்குறீங்களோ, அந்த அளவுக்கு இந்த வீடியோ எல்லாரும் பார்ப்பாங்க. ரொம்ப ஹார்ட் ஒர்க்காக நாங்கள் வந்து இதில் எடுத்துகிட்டு இருக்கிறோம். ஐயா பாருங்க, இந்த அளவுக்கு இந்த வேகாத வெயிலில் அவ்வளோ வெயிலில் கூட இன்னும் விவசாயம் பண்ணிட்டு எங்களை பார்த்த உடனே எடுங்க எடுங்க வீடியோ எடுங்க, கம்பு காடு தான் இது, அந்த பக்கம் வந்து தோட்டத்தில் வந்து இன்னும் வந்து வாழைலாம் வச்சிருக்கோம் அப்படின்னு எங்ககிட்ட ரொம்ப இதாக வந்து சொல்கிறாரு. ஏன் அப்படின்னா அவங்க வந்து எங்களை தெரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்க வந்து விவசாயத்தை பற்றி தான் அவங்க வந்து வீடியோ எடுக்கிறாங்க, விவசாயத்தை பற்றி தான் வந்து இவங்க எல்லாருமே எடுக்கிறாங்கன்னு அவர் வந்து நாங்கள் சொன்னோம். அவர் வந்து ரொம்ப ஆர்வமாக வந்து எடுங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதுதான் நம்ம விவசாயத்தை காப்பாற்றப்படணும். மீண்டும் வந்து ஒரு நல்ல நிகழ்ச்சியோடு நம்ம சந்திப்போம். நம்மளுடைய விவசாயம் அது நம்மளோட தொழில் அல்ல, அது நம்மளுடைய பாரம்பரியம், நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரியம், தமிழர்களின் பாரம்பரியம். ஐயா வந்து வணக்கம் சொல்லிக்கிறோம். வணக்கங்க ஐயா.
ஆ வணக்கம்.